எமது சட்ட புத்தகத்திலேயே இருக்கின்ற அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது ஏன் பிரச்சினைகள் வருகின்றன என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பினார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மக்கள் ஓரணியில் திரண்டு இனங்களுக்கும் மதங்களுக்கும் இடையில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டியது மிக மிக அவசியம் என்றும் வலியுறுத்திய அவர், கேமராக்களுக்காக அல்லாமல் மனதளவில் அத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்திற்கு எதிராக தென்னிலங்கையில் மீண்டும் எழுந்துள்ள எதிர்ப்புகள் தொடர்பில் கேட்டபோதே அவர் இதனை தெரிவித்தார். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் என்பது எமது சட்ட புத்தகத்தில் இன்று நேற்று வந்ததல்ல. இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது ஏன் பிரச்சினைகள் வருகின்றன? நாட்டினுள் இனங்களும் மதங்களும் ஏனைய இனங்களையும் மதங்களையும் மதிப்பதில்லை. இதுவே இதற்கான பிரதான காரணமாக உள்ளது. ஆகவே சற்று சிந்தித்து பாருங்கள். சிங்கள மொழி பேசும் எமது சிங்கள மக்கள் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயற்படுகின்றனர். அதே போன்று தமிழ் மக்களை பொறுத்தவரையில் சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயல்படுகின்றனர். அவ்வாறே முஸ்லிம் மக்களும் சிங்கள மற்றும் தமிழ் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயல்படுகின்றனர். இவ்வாறு ஒவ்வொருவரும் நம்பிக்கையற்ற நிலையிலேயே இருக்கின்றனர். இதுவே இங்குள்ள பாரிய பிரச்சனையாகும். எனவே அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இதனூடாகவே நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும். அதுவே மிக மிக முக்கியமான விடயமாக உள்ளது. மேலும் கேமராக்களுக்காக அதனை ஏற்படுத்தாமல் மனதளவில் அவ்வாறான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றார்.